ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடல் தனக்கு உரிமையானதை பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரானூர் கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவியே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு உரிமையானது கிடைக்கலன்னா இந்த பாடலை வேண்டி வழிபடுங்க. உங்களுக்கு உரிமையானது நிச்சயம் அபிராமி அன்னையோட அருளால் உங்களை வந்து சேரும். அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வழிபட்டுவாங்க. சொல்லி அன்னையை வேண்டி வழிபட்டுவாங்க. அபிராமி அன்னை நிச்சயமா உங்களுக்கு அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.